Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. விவிலிய கல்வி கூடுகை கிரீட் அலுவலகம் அழகிய மண்டபத்தில் ரெவரண்ட் கேஜி மோகன் தலைமையில் ரெவரண்ட் டாக்டர் ஜஸ்டின் தேவதாஸ் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாராக அக்ரி டாக்டர் ராஜ்குமார் இயற்கையோடு சார்ந்த விவிலிய கருத்துக்களை தெளிவாக விளக்கினார். ரெவரண்ட் கேஜி மோகன்.
படிப்பது மட்டுமல்லாமல் பணி வாழ்விலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வது, இவைகளெல்லாம் இந்த விவிலிய கல்வி கூடுகையினுடைய நோக்கங்கள். இவ்விதமான எதிர்நோக்குகளை அடிப்படையாக தந்த மிஷினரிஸ் என்று சொல்லலாம். இறையியலாளர்கள் மதிப்புக்குரிய ரெவரண்ட் டாக்டர் ஞானா ராபின்சன், அதோடு சவுத் கேரளா பிஷப்பாக இருந்த ரெவரண்ட் டாக்டர் சாமுவேல் அமிர்தம், இவர்களுடைய எழுத்து, சிந்தனைகள், செயல் திட்டங்கள் இவைகளெல்லாம் வசனங்களை கற்பதோடு அல்லது ஆலயங்களிலே போதிப்பதோடு நின்றுவிடாமல் இவைகளை சமூகத்திலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கங்கள். அவர்களெல்லாம் இறையியல் கல்லூரியுடைய முதல்வர்களாக இருந்து உலகளாவிய ஜெனீவா போன்ற அமைப்புகளிலும் தலைமைத்துவம் கொடுத்து உலக அளவில் அவர்களுடைய ஆர்டிகிள்ஸ், அவர்களுடைய எழுத்துக்கள் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக அவர்களுடைய இல்லங்களிலே நடைபெற்ற இவ்விதமான கூடுகைகள் இந்த கிரீடு போன்ற அமைப்பிலும் பலமுறை நடந்திருக்கிறது. அப்போது ரெவரண்ட் டாக்டர் ஜஸ்டின் இவர்களெல்லாம் இளைஞர்கள். அவர்களுடைய ஒருங்கிணைப்பு அந்த காலத்தில் அதிகமாக இருந்தது. அதிகமாக படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், வாசித்ததை சொல்லிக் கொடுக்க வேண்டும், அந்த சிந்தனைகளை அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பது அவர்கள் இறையியல் கல்லூரிக்கு செல்வதற்கு முன்பாகவே டாக்டர் ஜஸ்டின் அவர்களுடைய மனதின் எண்ணங்கள் என்பதை நான் அறிந்து கொள்ள முடியும். அந்த
அக்ரி டாக்டர் ராஜ்குமார் எழுதிய நூல்கள் அன்பளிப்பு.
ரெண்டாவது சுற்றுவட்ட உறவு. சுற்றுவட்ட உறவுன்னா நம்ம பக்கத்தில் இருக்க இந்த ஆடு மாடு கோழி, அதுக்கு பிறகு இந்த பழந்தரும் மரங்கள், காய்கறிகள், கிழங்குகள், இதெல்லாம் நம்ம சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள். இவைகள் நமக்கு சரியான சப்ளை இல்லாமல் இருந்தால் நம்ம ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கணும். நமக்கு நோய் நொடிகளில் சிக்கி தொந்தரவு நம்ம ரொம்ப பாடுபடணும். ஏன்னா நமக்கு தேவையான நியூட்ரியன்ஸ், நம்ம வாழ்வதற்கு தேவையான ரொம்ப அதாவது phyto nutrients, major nutrients, minor nutrients எல்லாத்தையும் தரக்கூடிய இந்த பழங்கள். நீங்கள் பழங்கள்லாம் சாப்பிடாம இருக்க முடியுமா? நமக்கு தேவையான பால் குடிக்காமல் இருக்க முடியுமா? முட்டை சாப்பிடாமல் இருக்க முடியுமா? அப்போ இப்படி சுற்றுவட்ட உறவு நல்லா இருந்தால் நம்ம நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியம் வாழ்ந்து விடலாம். அடிமட்ட உறவை வச்சு வயிறம் நிறைக்கலாம், சோறை வச்சு வயிறம் நிறைக்கலாமே தவிர நம்ம சுற்றுவட்ட உறவுன்னு இருக்கும்போது நமக்கு சத்தான உணவுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து சமூகட்டு உறவு. சமூகட்டு உறவுன்னு நம்ம சுற்றுச்சூழலை பற்றி எல்லாத்தையும் பேசிக்கிறோம், பக்கத்துக்காரனோட சண்டையாக இருக்கும், அது நமக்கு மைண்டுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ சமூகட்டு உறவு இறை மக்கள் நம்மளோட சார்ந்திருக்கக்கூடிய அந்த சம மக்களோடையும் நம்ம நல்ல ஒரு உறவு உறவு வச்சுருந்தா தான் அந்த உறவும் சுற்றுச்சூழலை முக்கிய பங்கை ஆற்றுகிறது. அடுத்த செங்குத்து உறவு, அது இறைவனோடு உறவு. இந்த எல்லாம் இருந்தாலும் இந்த இறைவனோடு உள்ள தொடர்பில் வந்து நம்ம பைத்தியம் பிடித்தவர்களாக மாறிக்கும். ஒரு மற்ற மதங்கள்லாம் பஞ்சபூதங்களோட இணைச்சி கொண்டு போவாங்க. நம்ம இறைவனோடு இணைந்திருக்கக்கூடியதான் நம்முடைய விவிலியம் போதிக்கின்ற உண்மையான காரியம். அந்த அளவில் இறைவனோடு ஒரு பிடிப்பு இருந்தால் தான் நமக்கு ஒரு சரியான அந்த உலகத்தில் வாழ்வதற்கு சரியான ஒரு ஸ்ட்ராங்கான அஸ்தம் இருக்கும். ஆகவே இந்த நாலு கட்ட உறவுகளையும் நம்ம சுற்றுச்சூழலில் தக்க வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்று. வரக்கூடிய அந்த பேக்கெட்டில் அல்லது டின்னில் வரக்கூடிய எல்லா ஃபுட்டும் அடல்ட்ரேட்டட். உண்மையான காரியம் கொஞ்சமாக இருக்கும், வெளியே லேபிள் போட்டிருப்பான் கோதுமையில் செய்த ரஸ்க்கு. நாங்கள் பார்த்தா கோதுமை கொஞ்சம் மாதிரி மீதி உள்ள தேவையில்லாத கழிவு மாவுகள்லாம் சேர்த்துறது உங்களுக்கு ஒரு இதை தந்துடுவான். இதே மாதிரி எந்த ஃபுட்டை எடுக்கிற பேக்கிங் ஃபுட்டு நீங்கள் ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் இந்த பேக்கிங் ஃபுட்டை அவாய்ட் பண்ணாலே பாதி நோய்கள் வராது. பேக்கிங் ஃபுட்டெல்லாம் உண்மையான இது கிடையாது. எதெல்லாம் நம்ம உங்கள் வீட்டில் உங்களால் தயார் பண்ண முடியுமோ அந்த உணவுலாம் உண்மையான உணவு. வெளியிருந்து அவனுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம். நீங்கள் நல்லா வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணும் என்பது கிடையாது. அதுக்காக தான் இன்னைக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை பார்த்தா ஒன்று ஜுவல் ஜுவல்லரி, எங்கே பார்த்தாலும் ஜுவல்லரி. ஆனால் அது ஒரு நல்ல காரியம், பரவாயில்ல, மக்கள் வந்து நல்ல முதலீடு. அது இன்னைக்கு மாத்திரத்துக்கு நம்ம கா ஏதாவது பணத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல காரியம் நடத்திருக்கோம். அதுக்கு அடுத்தபடி எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு இந்த கடைகள்னா மக்கள் ஒரு பொழுதுபோக்கு. இந்த தோட்டியோடு முதல் பார்வதிபுரம் வரையில முன்னால் ஒரு கடைக்கு தேடி தேடி ஒரு டீ குடிக்க முடியும்னு பார்க்கணும். இப்போ பத்து ஒருத்தனை பத்து போட்டு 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 அவன மக்களுக்கு இந்த சாப்பிடு இது வந்து ஒரு பொழுதுபோக்கு போல போகிறாங்க ஃபேமிலியோட சாப்பிட்டு பாருங்க ஒபிசிட்டி. இந்த உணவுகளை சாப்பிட்டா நீங்கள் இயல்பான வீட்டில் செய்த சமையலில் சாப்பிடக்கூடிய உங்கள் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், அந்த ரைஸ் இதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு உடம்புல மூளைச்சதையே போடாது. நீங்கள் இப்படிப்பட்ட இந்த ஜங்க் ஃபுட்டுக்கு போனால், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போனால் கட்டாயமாக உங்களுக்கு ஹெல்த் அங்கே இருக்காது. இந்த ஒபிசிட்டியில் வர என்னைக்கும் உழைப்பு முக்கியம் பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு உழைப்பு இருக்கோ அந்த அளவுக்கு தான் உடலே நல்லா இருக்கும், உடலுக்கு ஒரு ஷேப்பு கிடைக்கும். உழைக்காமல் இருந்தால் மூளைச்சதை அங்கங்கே முட்டு வலி இடுப்பு வலி ஒன்று தான் வந்துடும் பார்த்துக்கோங்க. ஏன்னா உழைப்பு பழைய காலத்தில் கிணத்துல தண்ணி எடுக்கிறது ஒரு பெரிய வேலை, தோட்டத்துக்கு காக்கட்டை கொண்டு தண்ணியை கொடுத்து அந்த செடிகளை வளர்க்குறது, இப்படியெல்லாம் பெரிய வேலைகள் இருந்தது. ஒரு பனையாறு இது அக்கனை எடுக்கணுமானா ஒரு ஒரு கிலோமீட்டராக நடந்து போகணும். இன்னைக்கு அப்படியே இருக்குது எல்லாம். நீங்கள் வாக்கிங் ஜாக்கிங், நான் லைஃப்பில் வாக்கிங் ஜாக்கிங் போனதே கிடையாது.
எனக்கு தோட்டம் இருக்குது. நான் காலையில் போனால் ஒரு ஆறு மணிக்கு ஒரு பெட் காப்பி குடிச்சிட்டு போனால் ஒரு எட்டு எட்டரை வரை ஃப்ரீயாக இருந்தேன் நான். இப்போ இப்படிப்பட்ட நாள் போக மாட்டேன். போனால் அங்கே நம்ம தெளிவு வர முடியாது. அப்படிப்பட்ட நாள் போனால் அதில் போயிட்டு அங்கேயே போய் போனால் கொஞ்சம் நேரம் பப்பாளிக்காய், கொய்யாக்காய், மாங்காய், அது இதுன்னெல்லாம் கிழங்குனாலும் கிடைக்கும் கொண்டு வருவேன். வீட்டில் சாயங்காலம் சாப்பிட்டு மற்ற மதியம் சாப்பிடலாம். வாழைக்குலை ஒன்று உடஞ்சி கிடக்கும் தோட்டத்துக்கு போனால் அந்த வாழைக்குலையை வச்சு அஞ்சாறு நாள் பிட்டம்பழமும் சாப்பிடலாம். இல்லை சும்மா பறிச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சொந்தமாக இருக்கும். அங்கே நமக்கு எந்த விஷமும் சேர நான் எந்த ஒரு சிங்கிள் கிராம் ஆஃப் இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். சின்ன குலையாக இருந்தால் போதும். கடைக்காரன் சொல்லுவேன், சின்னதாக இருந்தால் உங்கள் குலை வந்து நீண்ட நாள் நிற்கும். இப்போ உடம்புக்கு ஆரோக்கியம் இருக்கணும்னா இயற்கையாக அன்னைக்குள்ள பாரம்பரிய விவசாயம், இறைவன் தந்த விவசாயம், இயற்கை விவசாயம். அன்னைக்கு முன்னால் என்ன செய்வாங்க, வீட்டில் உள்ள கோழி எரு, சாணி, இலைதழைகள். இப்போ புண்ணாக்கு கூட இங்கே சேர்த்துக்கல. கொஞ்சம் கூட எஃபெக்டிவாக இருக்கணும்னா வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பின்னக்காய் புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இப்போ இப்படி போட்டால் போதும். ஒருவேளை நீங்கள் நினைப்பீங்க கெமிக்கல் ஃபெர்டிலைசர் இல்லாமல் உற்பத்தி நல்லா இருக்கும். வாவரி கடையில் போய் பாருங்கள். நான் சின்ன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எல்லாம் நான் ஜட்ஜாக கூட போயிருப்பேன். அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஆரம்பகால பணியில் இருந்த நேரத்தில் அங்கே பார்த்தா மாட்டு வண்டியில் கட்டி கொண்டுறோம் ஒரு மரிசினி கிழங்கு. இப்போ ஒரு சைக்கிளில் கட்டி சும்மா வச்சுட்டு போகிறாங்க. அன்னைக்கு இருக்க கிழங்கு வந்து முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும் ஒரு மூடு. இப்போ ஒரு பதினஞ்சு கிலோ கூட இல்லை. அப்போ இதை பாருங்கள் என்ன இருக்குது. நம்ம இவ்வளோ கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லாம் பிரயோகம் பண்ணுனா அதில் என்ன ரிசல்ட் இருக்குது? ஒன்றும் கிடையாது. வர வர மண் வந்து மலடாயிட்டே இருக்குது. மண் ஒரு அதான் சுற்றுச்சூழல் வலைப்பின்னல்னு சொல்லுவாங்க. ஒரு வலையில் ஒரு பக்கத்தை அறுத்துட்டா மீதி எல்லாமே தெரியும். நம்ம நினைப்போம் பாம்பு தானே, பாம்பு நமக்கு தேவையில்லை இல்லைன்னு நினைப்போம். இந்த பாம்பு தான் இந்த எலிகளை கட்டுப்பாட்டுக்குள் இயற்கையாக வைத்திருக்கிறது. இப்போ இந்த பாம்பு இருந்தால் இயற்கையிலே எலிகள் வந்து ஒரு லிமிட்டாக இருக்கும். நீங்கள் பாம்புல அழிஞ்சிட்டுன்னு வைங்க, எங்கே பார்த்தாலும் எலியே இருக்கும். உங்கள் மேலேயும் எலிகள் ஏற துள்ளி விளையாட தொடங்கிறோம். ஏன்னா எலிக்கு இனப்பெருக்கம் வெரி ஃபாஸ்ட். ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு முதல் பத்து குட்டிகளை வரை போட்டுகிட்டே இருக்கும். இப்போ இதை என்ன செய்யும், பாம்பு அந்த பக்கம் கட்டுப்படுத்தும். இப்போ ஏன் கொசு பெருகிட்டு? முன்னால் வாய்க்காலில் வயல்களில் எல்லாம் மீன்கள் கிடந்துகிட்டே இருக்கும். நம்ம பக்கங்களில் ஓடக்கூடிய நேரத்தில் அந்த மீன்கள் வந்து நம்ம பயாலஜிக்கல் பண்ணோம். என்ன செய்யும், அந்த கொசு கொசுக்க முட்டைகளை எல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டே இருக்கும். அந்த நம்ம இன்னைக்கு நல்ல இன்டர்லாக் போட்டு பெரியதாக வாழ நினைப்போம், பிரச்சனை இல்லை. அன்னைக்கு சின்ன வீடுகள் பெரிய விளைநிலங்கள், உடனே பெரிய வீடுகள் விளைநிலங்களே இல்லை. தனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டை கூட இவனுக்கு காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் போடலாமா ரோட்டில் போடலாமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் ஒரு உரக்குண்டு இருக்கப்படாதா? நமக்குள்ள வேஸ்ட் மக்கக்கூடிய குப்பைகளை இந்த போட்டால் ரீசைக்கிளிங். அப்போ அந்த கழிவுகளை வச்சு நீங்கள் விவசாயமும் பண்ணலாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நீங்கள் தண்டுக்கீரையானா விதை போட்டு நட்டு அதுக்கப்புறம் அறக்கணும் பின்ன போடணும். இப்போ அப்படி இல்லை. இதை நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சாணி பொடியோ ஆட்டுப்புழுக்கையோ அல்லது ஏதாவது கொஞ்சம் தூவிட்டு விட்டுட்டா புதுசு புதுசுன்னு வந்துகிட்டே இருக்கும். சரியா? இப்போ நீங்கள் இதை என்ன செய்யலாம், இது ஒரு பொன்னாங்கண்ணியில் இது ஒரு இன்னொன்று பாருங்க, பச்சை பொன்னாங்கண்ணி. இதுதான் அதே தன்மை உள்ளது. இதை இதெல்லாம் பெரனியல் கிராப். ஒருக்கா நட்டா அதுக்கு அந்த இடத்துலேருந்து அழிஞ்சு போகாது. எவ்வளோ நட்டா போதும். அந்த இடம் பாருங்க எப்படி செஞ்சிருக்குது. நான் சும்மா குரோ பேக்கில் தான் வளர்த்துட்டு இருக்கேன், அதனால கிடைக்கும். ஒரு வேளை உங்களால் கூட்டு போட்டு அது பாருங்க, எண்ணெய் எல்லாம் காய்க்கிட்டு. இதெல்லாம் தலைமுடிக்கு நல்ல ஐட்டங்கள். ஒன்று வந்து பிரம்மி, இது உடல் சூட்டையும் குறைக்கும். நம்ம தலை வைக்கக்கூடிய எண்ணெயில் என்ன செய்யலாம், இதை வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்த இது நவரையில பச்சை உங்களுக்கு தெரியும். நவரையில பச்சை ஃபேன்சி ஆட்டம் ஒன்று இருக்குது, மற்ற மாதிரியும் இருக்குது. இது ஒன்று. அடுத்த பாருங்க, கேசவர்த்தினி. அந்த காலம் பேரை போட்டிருக்கேன், ஒரு எண்ணெய்க்கு பேரே கேசவர்த்தினி. கேசம் எழுதுனா தலைமுடி, அதை சிறப்பாக வளர செய்யக்கூடிய கேசவர்த்தினி. இதெல்லாம் நீங்கள் வாங்கி ஒரு செடியை நட்டு எடுத்து இலையில எடுத்து போட்டால் போதும். அழகான ஒரு எண்ணெய். நீங்கள் காசு கொடுத்து வாங்குற எண்ணெயில் கூட இல்லை நம்பிக்கை கிடையாது. அவன் பிஸ்னஸ் அது. அவன் கொண்டு வர நொங்கு உண்மை, பட்ட உண்மை. அவன் தண்ணியில் இந்த பவுடரை கலக்கிட்டா ஜூஸாக மாறிடும். அதை உங்களை நம்பாக்கி கொஞ்சம் எறும்பை பிடிச்சி போடுவான், தேனீச்சியை பிடிச்சி போடுவான். அடுத்த கொஞ்சம் அந்த மட்டையை புழிஞ்சு விடுவான், அது கொஞ்சம் ஒரு வாசனை கிடைக்கும். வேண்டாம், நீங்கள் இதை குடிச்சா எப்படி வாழ முடியும்? அப்போ இங்கேருந்து ஆந்திரா கடையக்காவலர சைக்கிளை விற்கும் எல்லாம் உண்மையான இது கிடையாது. எப்படி கண்டுபிடிக்கலாம்? நீங்கள் அதை வாங்கி புளிக்க வச்சு பாருங்க, கல் ஆகுதான்னு பாருங்க. நீங்கள் அதை வாங்கி ஒரு பாட்டில் வாங்கி காலையில் வச்சு சாயங்காலம் பாருங்க, அப்படி தான் இருக்கும், கெட்டே போகாது. ஊர்வலத்தில் உருண்டு வரும் உருளைக்கிழங்கு நாட்டியம், மேளதாளம் முழங்கி வரும் முள்ளங்கி வாத்தியம். ஊர்வலத்தில் உருண்டு வரும் உருளைக்கிழங்கு நாட்டியம், மேளதாளம் முழங்கி வரும் முள்ளங்கி வாத்தியம். பப்பாளி நடத்தி வரும் பாத்தியம், நம்ம பப்பாளி நடத்தி வரும் பாத்தியம். அதுக்கப்புறம் சொன்னாங்க, மண் பானை சமையல் தான் பெஸ்ட். எத்தனையோ வாகனங்களில் போய் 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 கடைசியில் சொன்னாங்க சைக்கிள் தான் நல்ல வாகனம். எத்தனையோ எக்ஸசைஸ்கள் ஜிம்மெல்லாம் போயிட்டு சொன்னாங்க, கையை வீசி நடக்கிறது தான் பெரிய எக்ஸசைஸ் அப்படின்னு. இதே மாதிரி எத்தனையோ வீடுகளில் தரையை போட்டு நிறைய மொசைக்கு அது இதுன்னெல்லாம் இப்போ கிரானைட்டு மார்பிள்ஸ் எல்லாம் போட்ட பிறகு சொன்னாங்க, சாணி போட்டு மொழுகிற தரை தான் பெஸ்ட் அப்படின்னு. அதுபோல் எத்தனையோ கூரைகளை போட்டு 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 கடைசியில் என்ன கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? ஓலை குடிசைக்கு அடிக்கிற கூரை தான். இப்போ பாருங்க, old is gold, go back to nature. எல்லாம் பழம்.
நன்றி, வணக்கம்.